meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில துபாய் நாட்டுல முப்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணிக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டாச்சு. யார் இவ, எதற்காக போனார், யார் இவங்களை அனுப்பின, என்ன வகையான வாக்குறுதிகளை வழங்கினாங்க, அரசு இவ விஷயத்துல எதற்காக அசம்பந்த போக்கை கடைபிடித்தது என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க. இந்திய நாட்டின் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஷஹதி ஜாதியா என்று சொல்லப்படுகின்ற முப்பத்தி மூணு வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்மணி வறுமை கோட்டில் வாழ்ந்த ஒரு குடும்பத்தின் கூரப்படியில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண்மணிதான் இந்த ஷஹதி சாதியா. இவருடைய துபாய் பயணம் எப்படி மரண தண்டனையில முடிந்தது அப்படின்னு தேடி பார்த்ததுல என்ஜிஓ ஒன்றுல சாதாரணமாக பணிபுரியறவாக இவை இருந்தா ஆன்லைன்ல சோசியல் மீடியால இவருக்கு உசைர் என்ற ஒரு நண்பருடைய பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் வந்ததுக்கு பிற்பாடு ஒரு கட்டத்துல உசைர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, துபாய்க்கு போகலாமே, நல்ல சம்பளம் கிடைக்குமே, எல்லாத்துக்கும் மேல என்னுடைய மாமனார் அங்கே இருக்கிறாரு, நல்ல வசதியா இருக்கிறாரு, அவங்களோட நான் பேசி உங்களுடைய முகத்துல இருக்கிற இந்த தீக்காயங்களை வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி செய்வதற்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு தரதாக அவர் சொன்னாரு. முகத்துல என்ன தீக்காயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு விபத்துல வந்து தீ அனர்த்தம் ஏற்பட்டதுனால உடல் முழுதும் தீக்கிரையாகி முகங்கள்ல பெரும்பாலான பகுதிகளுடைய தீக்காயங்கள் இன்னும் இருக்கிறதாக தெரியுது. இந்த ஒரு விஷயத்த சொன்ன நேரம், அழகுன்றது எல்லா பெண்களுக்கும் உரித்தான ஒரு விஷயம் இல்லையா? இந்த காரணத்தினால் என்னவோ முப்பத்தி மூன்று வயதாகியும் அவருக்கு திருமணம் நடக்காம இருக்கிறது இதுக்கும் ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே இதுக்கு ஒரு விடுதலை கிடைச்சாச்சு, ஒரு விடிவு பிறந்தாச்சு என்ற ஒரு ஆசையில பெற்றோரோட கதைக்க ஆரம்பிக்கிறார். பெற்றோர்கள் நெடுதூரம் யோசிச்சுட்டு இதுல ஒரு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காம கிடைக்கலாமே என்ற ஒரு நினைப்புல ஒரு எண்ணத்துல துபாய் போறதுக்கான அனுமதியை அந்த பெற்றோர் கொடுக்குறாங்க. முறையாக விசா எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் வந்து துபாய்க்கு போறா. தன் வாழ்க்கையில வெளிநாட்டு பயணம்ன்றது இதுதான் முதல் தடவையாக அவக்கு அமையுது. உசைருடைய மாமா குடும்பம் இவங்களோட வீட்டுல பணிப்பெண்ணாக சேர்றா. இப்படி பயணிக்கிற இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதத்துல ஒரு ஆண் குழந்தை கிடைக்குது. வீட்டு பணிகளோட சேர்த்து குழந்தையினுடைய முழு பணியும் ஷஹதி ஜாதியாவிடம் ஒப்படைக்கப்படுது. குழந்தையை பராமரிக்கணும், பாலூட்டணும், உணவு கொடுக்கணும், தூங்க வைக்கணும், எழுப்பாட்டணும், குளிப்பாட்டணும், எல்லா விஷயங்களும் என் மருத்துவம் வரைக்கும் இவரிடம்தான் ஒப்படைக்கப்பட்டது. நான்கு மாத குழந்தைக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் அடிப்பாங்க இல்லையா, அந்த இன்ஜெக்ஷனுக்காக இந்த குறித்த பணிப்பெண் வந்து இந்த குழந்தையை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. இன்ஜெக்ஷனும் பத்திரமாக அடிக்கப்பட்டது. பத்திரமாக வீட்டுக்கு வந்தா குழந்தை உறங்கியது. காலையில் குழந்தைகள் எழுந்திருக்கல. இதுக்கு பிறகு குழந்தை மரணித்தன்ற ஒரு விஷயம் வந்து அந்த பெற்றோருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவங்க என்ன பண்றாங்கடா, இது ஒரு இயல்பான மரணமாக இருக்க முடியாது, இந்த இது கொலையாக இருக்க வேண்டும், இந்த கொலைக்கு காரணம் இந்த பணிப்பெண் தான் என்ற ஒரு விஷயத்த இவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்டா போடுதாங்க. உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பணிப்பெண் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக உட்படுத்தப்படுறார். இந்த பணிப்பெண்ணுடைய தந்தை கூறும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திட்டமிட்டு துபாய் அனுப்பி ஏதோ ஒரு விஷயத்தை என் குழந்தையை சிக்க வச்சுட்டாங்க, அவள் கொலை செய்யற அளவுக்கு மனநல கொண்டவள் அல்ல, ரொம்ப இரக்க வாஞ்சி உள்ள பெண், அமைதியான பெண், மார்க்கப்பட்டுள்ளவள் அவள், இது ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை வந்து பத்திரிகையாளர்களுக்கு சொல்லியிருந்தாரு. இவருடைய வக்கீல் தரப்புல என்ன சொன்னாங்கண்டா, இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் சொல்ற விஷயம்தான் இது, திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒரு விஷயம், இதற்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவங்க சொல்றாங்க. அதுக்கு மேல இவங்க இவங்களுடைய வழக்கு விசா இவங்களுடைய விசாரணையில வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் நிர்பந்திக்கப்பட்டு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு தான் அப்படி ஒரு வாக்குமூலத்தை வாங்கியிருக்கிறாங்க என்ற ஒரு விஷயத்தை வந்து நீதிமன்றத்துல வந்து அவர் சொல்லி இருந்தாரு. இவருக்காக ஆஜரான சட்டத்தரணி ஒருவர். இங்க நமக்கு தெரிகிற ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் இந்த பணிப்பெண் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது, அதை மையப்படுத்தித்தான் இந்த மரண தண்டனை என்ற ஒரு விஷயம் நிறைவேற்றப்பட்டிருக்குது என்பது இந்த வக்கீல் பேசுற விஷயத்திலிருந்து தெரிய வருது. தேடி பார்த்ததுல நீதிமன்றத்துக்குள்ள அவங்க கண்டறிந்த விஷயங்களை பட்டியல் போட்டிருந்தாங்க. இவர் மீது என்ன குற்றச்சாட்டு, எதற்காக இந்த தவறை செய்தா அப்படின்னு சில விஷயங்களை அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல முதல் விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கழுத்தை நிறுத்தி இந்த கொலையை செய்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதற்கான இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து, எப்போது இந்த பணிப்பெண் ஃபயாஸ் அவங்களோட வீட்டுக்கு வந்தாலோ அன்றிலிருந்து மிக மோசமாக அவளை வழி நடத்திருக்கிறாங்க. இரண்டாவது, சம்பளம் கூட முறையாக வழங்கப்படல, பல்வேறு துன்பங்களை அவ அனுபவிச்சு வந்திருக்கிறா. இதனால இந்த பெற்றோர் மீது மிக பயங்கரமான ஆத்திரம் கொண்ட இந்த பெண் பழி தீர்ப்பதற்காக இந்த குழந்தையை கொண்டிருக்கிறார் என்பதுதான் கண்டறிந்த விஷயம். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சந்தேகத்துக்கிடமின்றி அவருடைய வாக்குமூலத்தின் மூலம், ஒப்புதல் வாக்குமூலத்தின் மூலம் இவர் கொலை செய்திருக்கிறார் என்பதை நீதிமன்றம் உறுதி செய்து அவரை வாஹிபா என்று சொல்லுகின்ற சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்படுகிறார். இங்க இருக்கிற கேள்வி யோசிச்சு பாருங்க. மாமா நல்லவரு, மாமா வல்லவரு, சம்பளத்துக்கு மேல போட்டு தருவாரு, உன்னோட முகத்துல இருக்கின்ற அசிங்கம் எல்லாம் இதோட முடிஞ்சு போகும், பிளாஸ்டிக் சர்ஜரிக்கான வசதிகள் எல்லாம் செஞ்சு தருவாங்க என்றெல்லாம் ஆசை காட்டி ஆர்வமூட்டி ஏதோ ஒரு வறுமை கிட்டுல வாழ்ந்த இந்த பெண்ணுடைய வறுமையை சாதகமா பயன்படுத்தி இந்த ஒரு பெண்ணை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போயாச்சு, பணியை செய்யலாம், ஏதோ ஒரு விடிவு பிறக்கும் என்பதனால பணியில சேர்ந்தா வருஷ கணக்கு ஓடியாச்சு, வேலைக்கான சம்பளமும் கிடையாது. எதிர்பார்ப்போட வந்து வாழ்க்கையே மாறி போகலாம், தன் அழகு மீண்டும் கிடைக்கும், ஒரு திருமண பந்தத்தில் இணைஞ்சு கொள்ளலாம், பெற்றோருக்கு சுமை இல்லாமல் வாழலாம் என்ற கனவுகளோட வந்தவள் இது எதுவுமே நடக்காத போது விரக்தி அடைந்து கோபப்பட்டு பழி தீர்ப்பதற்காக பகடக்காயாக இந்த குழந்தையை பயன்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் நமக்கு தெரிகிற விஷயம். என்னதான் இருந்தாலும் இவ இந்த கொலையை செய்ததை meezantv நியாயப்படுத்தவில்லை. அவரோட சம்பளத்தை கொடுத்திருந்தா, பிளாஸ்டிக் சர்ஜரியை சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்திருந்தா நிச்சயமாக மன நிம்மதியோடு அக்கறையோடு அந்த குழந்தைய அவ பார்த்திருப்பா என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. இதை தாண்டி இன்னும் பல்வேறு விஷயங்களை அவருடைய பெற்றோர் சொல்றாங்க. அதை கொஞ்சம் கேட்டு பார்த்தா மிக வலிக்கிற மாதிரி அமையுது. இதுக்கு பிறகு சிறை பிடிக்கப்பட்டதுக்கு பின்னால அங்கிருக்கின்ற இந்தியாவினுடைய எம்பசி என்ன பண்ணிச்சுன்னா, கருணை மனுவையும் மன்னிப்பு கேட்பதற்கான கோரிக்கையையும் அரசுக்கு வழங்கியது. இதை பரிசீலனைக்கு எடுத்த நீதிமன்றம், அதனுடைய உச்ச நீதிமன்றம் இதை தள்ளுபடி செய்து மரண தண்டனையை உறுதிப்படுத்தியது. இந்த தகவல் எல்லாம் அறிந்த தந்தை பதறி போனார். பல்வேறு இடங்களுக்கு போனார். என்ன செய்யலாம் யோசிச்சார். எதுவுமே அவருக்கு முன்னால தெரியல. உலகமே இருண்டு அழுகையும் கண்ணீருமாக காலம் கழிகின்ற அந்த சந்தர்ப்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் மாதம் பதினாலாம் தேதி ஒரு கோல் வருது. பதறிக்கொண்டு கோல் எடுத்து பேசியதுல, வாப்பா ஷாஹ்சாதி பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பூரிப்படைந்து நெடுநாளைக்கு பிறகு மகளுடைய குரலை கேட்ட அந்த தந்தை ஒரு கணம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துல இருக்கிற அந்த கணத்துலதான் அவ சொன்ன வார்த்தை இடியாக விழுந்தது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை தனிமைப்படுத்திருக்கிறாங்க, எனக்கான மரண தண்டனை நிறைவேற்ற போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் ஒரு கணத்துல மறைந்து வறுமை கோட்டுல வாழுகின்ற இந்த பெற்றோர் பல்வேறு இடங்களுக்கு ஓடி இருக்கிறாங்க. இப்படி போற சந்தர்ப்பத்துல ஒரு கட்டத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சுக்கு போறாங்க. அங்க போய் இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. என் குழந்தைக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுட்டா இல்ல உயிரோடு வாழ்றதா அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டு சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி இருபத்தி ஓராம் தேதி ஒரு தகவலை சொல்றாங்க. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு தகவலும் அவங்க தரல. அங்கிருக்கிற பணிப்பெண்ணுடைய ஒரு போன் நம்பர் என்னிடம் இருந்தது. அவக்கு கால் பண்ணி நான் கேட்டேன், எனது மகள் குறித்து என்ன தகவல் அப்படின்றதுக்கு இன்னும் அவ வரல அப்படின்னு சொல்லி அந்த ஃபாரின் மினிஸ்ட்ரியில இருந்த பெண் பேசினா அப்படின்னு சொல்லப்படுது. ஏமாற்றத்தோட என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லோயரை பிடிச்சு நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை செய்யறாங்க. அதாவது என் மகளுக்கு என்ன நடந்தது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகுதான் துபாய் அரசிடமிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதி குறித்த பெண்ணுக்கான மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டாச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க மன்றுக்கு அறிவிச்சிருந்தாங்க. மன்றுல போய்த்தான் மகளுக்கு என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டு பெறுகிற அளவுக்கு தான் அவருடைய சோகமான செய்தி அமைந்திருக்கத்தை பார்க்க முடிந்தது. அடுத்த ஒரு விஷயம் அவர் சொன்னாரு, ஒரு வருஷ காலமாக நான் ஓடிக்கொண்டே இருக்கேன், என் மகளை எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி. அரசு எந்த ஒரு வகையிலும் எங்களுக்கு எந்த உதவியையும் செய்ததில்லை. நான் பல மகஜரை நரேந்திர மோடி பிரதமர் அவர்களுக்கும் ஒப்படைத்தேன், அந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் நான் ஒப்படைச்சிருந்தேன். இது சம்பந்தமாக யாரும் எதுவும் பேசவில்லை என்ற மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் சொல்லியிருந்தாரு. நான் பல தடவை முயற்சி செய்திருந்தேன் துபாய் நாட்டுக்கு போகணும், எனக்கு இரண்டு பிரச்சனைகள் முன்னே வந்து நின்றது. ஒன்று, அதற்கான பண வசதிகளோ வக்கீலை சந்திச்சு அதுக்கு கொடுக்கறதான சார்ஜ் என்னிடத்துல இல்லை, இது சம்பந்தமா அரசுக்கு தெரிவிச்சும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருந்தாரு. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டு மார்ச் ஐந்தாம் தேதி இந்த பெண்மனுடைய இறுதி கிரிகள் நடக்க போகுது. இதுக்காவது என்ன அனுப்பி வைங்க எந்த ஒரு விஷயத்தை அவர் அரசிடம் கேட்டிருக்கிறாரு. அரசு என்ன பதில் சொல்லுமோ இதுவரைக்கும் எதுவும் இல்லை என்றுதான் தெரிய வருகிறது. ஐந்தாம் தேதி அவருடைய இறுதி கிரிகைகள் நடந்து முடிஞ்சிருக்குது. இதுக்கு பயணிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை அவர் எடுத்ததாக சொல்லப்படுது. அந்த முயற்சி கைக்கூடியதா இல்லையா என்பது இதுவரைக்கும் தெரியாது. இதுதான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இவரை சுற்றி நடந்த விஷயங்கள். எதனால கொலை செய்தார், எதனால ஒப்புக்கொண்டார், இதற்கான தண்டனையும் அவங்களுக்கு வழங்கப்பட்டாச்சு. இங்க நமக்கு இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு கட்டங்கள்ல வெளிநாடுகள்ல இந்தியர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கும் பொழுதே மீடியாக்கள் இதை வெளியே கொண்டு வந்து அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போய் எம்பசி தொடக்கம் அரசு வரைக்கும் எல்லா மீடியாக்களும் மிக பயங்கரமாக பேசப்படும். பணம் தேவையா, சட்ட நடவடிக்கை தேவையா, அரசு என்ன பண்ணணும், பொறு மினிஸ்டர் என்ன பண்ணணும், எல்லாரும் முன்னின்று உழைப்பாங்க. ஆனா இதுக்கு உதாரணம், கடந்த சில மாதங்களுக்கு முன்னால யெமன்ல ஒரு தாதி மரண தண்டனை கைதியாக சிறையில பிடிக்கப்பட்டார். அங்க ஓடி இங்க ஓடி ரத்த பணம் கொடுக்க மன்னிப்பை வாங்கி அது செஞ்சு இது செஞ்சு எல்லா விஷயங்களும் நடந்து முடிஞ்சாச்சு. எனக்கு இருக்கிற கேள்வி என்னடா, இந்த பெண் விஷயத்தில் அரசு ஏன் இவ்வளவு அசமந்த போக்கை கடைபிடித்தது? முஸ்லிம் என்பதனாலா என்பதுதான் எமக்கு முன்னால் நிற்கின்ற கேள்வி. ஒரு நாட்டுடைய பிரஜை ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொண்டாச்சு, இந்த ஒரு விஷயம் குறித்து அரசு கவனம் எடுக்கலன்னா யார் கவனம் எடுப்பாங்க? முன்னையெல்லாம் நீங்க கவனம் எடுக்கல, இதுதான் புதுசாக இருந்தால் பரவாயில்ல. இதுக்கு முன்னமெல்லாம் அரசு முன்னாடி எத்தனை பேருடைய விவகாரங்களை பார்த்திருக்குது, பேரம் பேசியிருக்குது, மன்னிப்பு கேட்க வச்சிருக்குது, சம்பந்தப்பட்ட குடும்பங்களை மன்னிக்கும்படி வேண்டியிருக்குது, அதுக்கான பண உதவிகளை செய்வதாக முன்னின்று இதெல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்குது. ஆனா இந்த பெண் விஷயத்தில் ஏன் இத்தனை அசமந்த போக்கை மோடி அரசு கடைபிடித்தது என்பதுதான் நமக்கு இருக்கிற கேள்வி. இது புரியாத புதிர் அல்ல, என்றும் எப்போதும் பாரபட்சம் என்பது அந்த நாட்டினுடைய இலக்கணமாகவும் இலக்காகவும் அமைந்திருப்பதை பார்க்க முடியுது. எனவே இந்திய நாட்டினுடைய ஒரு பிரஜை மரண தண்டனை கைதியாக சிறைப்பிடிக்கப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் எமது பார்வை. எனவே நாடாக நாட்டு பிரஜைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மதம் என்ற ஒரு விஷயமும் சாதி என்ற ஒரு விஷயமும் முன்னிறுத்தப்படக்கூடாது. இது போன்று பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அப்பாவி பெண்களை வெளிநாடு அனுப்புகின்றவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதும் மற்றும் ஒரு வினயமான வேண்டுதல். அந்த குடும்பத்திற்கு இறைவன் ஆறுதலையும் பொறுமையும் கொடுக்கட்டும். மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.